சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டி அதிமுக பகுதி செயலாளர் சண்முகம் இவருக்கு அம்பாலேரி ரோடு பகுதியில் ரியல் எஸ்டேட் அலுவலகம் உள்ளது. நேற்று இரவு ரியல் எஸ்டேட் அலுவலகத்திலிருந்து பணியை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது தாதகாப்பட்டி இட்டேரி சாலையில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் மர்ம கும்பல் பயங்கர ஆயுதங்களுடன் வழிமறைத்து சண்முகத்தை சல்லி சல்லியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பித்து உள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் உறவினர்கள் மற்றும் அதிமுகவினர் என ஏராளமான மக்கள் குவிந்தார்கள். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. சண்முகத்தை கொலை செய்தவர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு போலீசார் கொலை செய்யப்பட்ட சண்முகத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த கொலை குறித்து அன்னதானப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார், கொலைக்கான காரணம் என்ன, முன்விரோதம் காரணமா அல்லது அரசியல் காழ்ப்புணர்ச்சியா, தொழில் போட்டியா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கொலை செய்யப்பட்ட அதிமுகவை சேர்ந்த சண்முகம் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை சேலம் மாநகராட்சி கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் பதவி வகித்தார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர் என்றும் தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.